DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல்வேறு நிலைகளில் நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அருளை கொண்டிருக்கிறான், பாலமுருகனாக, பாலசுப்பிரமணியராக, கார்த்திகேயனாக, கந்தனாக, எத்தனையோ கோலம் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஒவ்வொரு ஆலயத்திலையும் அந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தின்படி முருகப்பெருமான் எப்படி குடிகொண்டார், இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதே திண்டுக்கல் பக்கத்தில் ராமலிங்கம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு போகிற மார்க்கத்தில் ரெட்டியார் சத்திரம் அப்படின்னு ஒரு இடம். இந்த ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் இந்த ராமலிங்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர் இது. இந்த ராமலிங்கம்பட்டியில் தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு பேர் என்ன தெரியுமா? பாதாள செம்பு முருகன். ரொம்ப வித்தியாசம். பாதாள செம்பு முருகன். பாதாளத்தில் முருகன் இருக்க, பாதாளத்தில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் நிலத்தில் இருக்கார், தரிசனம் பண்ணியிருக்கோம். மலைக்கு மேலே இருக்கார், சிறு சிறு குன்றுகளில் இருக்கார். நம்ம பலவிதமான முருகப்பெருமான் திருக்கோலங்களை இந்த நிகழ்ச்சியில் தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த முருகன் பாதாளத்தில் இருக்கார். பாதாளம்னா எத்தனை அடி? ஒரு 16 அடி ஆழம். நிலமட்டத்திலிருந்து 16 அடி ஆழத்தில் ஒரு 18 படிகள் இறங்கி சென்றால் இந்த பாதாள செம்பு முருகனை தரிசனம் பண்ணலாம். இந்த பாதாள செம்பு முருகன் எந்த காலத்தில் யாரால செய்யப்பட்டவர் அப்படின்னா, இந்த பாதாள செம்பு முருகன் சின்ன விக்கிரகம், 1.5 அடி உயரம், 1.5 அடி உயரம். இந்த விக்கிரகத்தை சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்னால் தயார் செய்தார். யாரு தயார் செய்தார்? திருக்கோவிலூர் சித்தர்னு பேர், அவர் பேர் திருக்கோவிலூர் சித்தர். 600 650 வருஷத்துக்கு முன்னாடி அவர் தயார் பண்ணாராம். அவரே தயார் பண்ணினார். இந்த முருகப்பெருமான் வலது கை இப்படி இருக்கும், ஒரு நமக்கெல்லாம் ஒரு வரத முத்திரை போல இருக்கும். இந்த இடது கையில் பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும். இதுதான் இந்த முருகப்பெருமானுடைய திருவடிவம், பாதாள செம்பு முருகன். 1.5 அடி உருவத்தில் உயரத்தில் தயார் செய்த இந்த திருக்கோவிலூர் சித்தர் பாதாளத்திலேயே இந்த முருகப்பெருமான நித்தமும் வணங்கி வந்தார்.
அங்கேயே வணங்கி வந்தார். என்ன காரணத்தினால தயார் செய்தார்னா, அவருக்கு முருகப்பெருமானை இப்படி வணங்கணும் அப்படின்னு ஒரு அவருக்குள்ள ஒரு முருகப்பெருமான ஒரு கருத்தை தோற்றுவிச்சிருக்கான். இவரோட குரு யாரு? போகர்னு சொல்றாங்க. போகர், புலிப்பாணி சித்தர் இவர்களை குருமார்களாக கொண்டு வந்தவர் தான் திருக்கோவிலூர் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முருகப்பெருமான பல காலம் பாதாளத்தில் வச்சு வணங்கி வர, ஒரு காலத்தில் இவரோட காலத்திற்கு பிறகு இந்த பாதாள செம்பு முருகனை வணங்குறது போச்சு, நின்று போச்சு. அதன் பிறகு சில நூறு ஆண்டுகள் கழித்து ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சார்ந்த அந்த வம்சா வழியில் வந்த கந்தமாறன் அப்படிங்கிறவர் இந்த வழிபாட்டை மீண்டும் ஆரம்பிக்கிறாராம். எது? பாதாள செம்பு முருகன் வழிபாட்டை மீண்டும் ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கிற போது பிற்காலத்தில் ஒரு உயரமான முருகப்பெருமானையும் தயார் செய்கிறாங்களாம். ஒரு 4 அடி உயரத்தில், சுமார் 4 அடி உயரத்தில் எப்படி இந்த 1.5 அடி சிலை காணப்படுகிறதோ அதே போல் ஒரு 4 அடி உயரத்தில் ஒரு விக்கிரகம் தயார் செய்து அந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை வணங்க துவங்குகிறார்கள். கீழே பார்த்தீங்கன்னா அந்த 650 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்கோவிலூர் சித்தர் தயார் செய்த பாதாள செம்பு முருகனும் இருக்கும். அதே தோற்றத்தில் ஒரு பெரிய முருகனும் செம்பு முருகனும் காணப்படும். செம்பு உலோகம், பாதாளம்ங்கிறது அடிப்பகுதி, பாதாளத்தில் இருக்கக்கூடிய செம்பு அப்படிங்கிறதுனால செம்பு முருகன், பாதாள செம்பு முருகன் அப்படின்னு பேர். இந்த கோவில் வந்து ஒட்டன்சத்திரத்துலேருந்து பக்கத்தில் போகலாம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் இன்றைக்கி அப்படி வராங்க. இன்றைக்கி என்ன காரணம்? முருகப்பெருமான் பாதாளத்தில் இருக்கார். ஒரு வித்தியாசமான திருக்கோலம் அது. ஒரு பழமையான முருகன், சித்தரால் ஸ்தாபிக்கப்பட்டது, பல மகான்களால் வணங்கப்பட்டது அப்படிங்கிற காரணத்தினால இந்த இடத்திற்கு ஏராளமான பக்தர்கள் இன்றைக்கு வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சங்கிலி கருப்புசாமி அப்படின்னு ஒரு காவல் தெய்வம், ஒரு 15 அடி உயரத்தில். நீங்கள் எந்த முருகன் கோவில்லையும் ஒரு காவல் தெய்வமாக ஒரு கருப்பு சாமியெல்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. முருகன் கோவில் எதுலேயுமே நாம் பார்த்திருக்க முடியாது. ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரு காவல் தெய்வம் காணப்படுகிறது. அதே போல் உயரமான ஒரு சிவபெருமான் விக்கிரகமும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. ஒரு நீர்நிலைக்கு நடுப்புற ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவனுடைய திருமேனியும் இந்த ஆலயத்திலே காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பு, அதில் பார்த்தீங்கன்னா பல சந்நிதிகள். அதில் பிரதானம் எதுன்னா இந்த கீழே பாதாளத்தில் இருக்கிறது, அதுக்கு மேலே இருக்கிற முருகன். கீழே மேலே இரண்டு இடத்துலையும் பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய திருவடிவமானது திரளான பக்தர்களை இந்த ஆலயத்திற்கு வரவழைக்கிறது.
ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவிலில் முக்கிய எது? பிரசாதம். எது பிரசாதம்? திருநூறு தான். ஒரு முருகன் கோவில், ஒரு சிவன் கோவில், ஒரு பிள்ளையார், இது போல் கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா விபூதி தான் பிரசாதம், திருநூறு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அம்பாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா குங்குமம் பிரசாதம். ஒரு பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா குங்குமம் தருவாங்க, துளசி தருவாங்க, தீர்த்தம் தருவாங்க. இந்த ஆலயத்தில் விபூதி பிரசாதம். இந்த திருநூறு அப்படிங்கிறது எல்லா திருநூறும் பொதுவாக ஒரே மாதிரி தயார் பண்ணுவாங்க. பசுஞ்சாணத்திலிருந்து ஒரு ஒரு முறைகளை வச்சு விபூதிங்கிறத நம்ம தயார் பண்ணுவோம். ஆனால் இந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதம் திருநூறு இருக்குது பார்த்தீங்களா, இது ஸ்பெஷலாக இங்கே மட்டும்தான் பண்ணுறாங்க. இங்கே மட்டும்தான் பண்ணுறாங்க. இந்த பிரசாதம் வேற எங்கேயும் கிடைக்காது. இந்த விபூதி இந்த ஆலயத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் பிரசாதமாக தான் கிடைக்கும், நம்ம நிறையெல்லாம் வாங்க முடியாது. இந்த பிரசாதத்தினுடைய அந்த உள்பொருள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வில்வ ஓடு இருக்குது பார்த்தீங்களா, வில்வ ஓடு, யானையுடைய சாணம், சில மூலிகை பொருட்கள், இதெல்லாம் கலந்து ஒரு விபூதியை தயார் பண்ணுறாங்க. இந்த விபூதி தயார் பண்ண ஆரம்பிக்கிறதுங்கிறது அது முடிக்கிறதுக்கு 7 மாதம் ஆகுமா. இந்த விபூதி 7 மாத காலம் தயார் செய்த இந்த விபூதி தான் இந்த ஆலயத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இந்த பாதாள செம்பு முருகன் அப்படிங்கிறவர் தன்னை தரிசிக்க வருகின்ற பக்தர்களை இவரும் மிக நல்ல உயர்ந்த இடத்திற்கு வருகின்ற பக்தர்களை அழைத்து செல்வார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுகிறது. ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே நம்மள யாரான ஒருத்தர் நம்மளோட பர்சனல் ப்ராப்ளத்தை சொல்லத்தான் கோவிலுக்கு போகிறோம். இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு இருக்கின்ற தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, தனிப்பட்ட பிரார்த்தனைகளை சொல்வதற்காகத்தான் நம்ம கோவிலுக்கே போகிறோம் இல்லையா? அது இல்லாமல் யாருன்னு நான் எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு, எனக்கு எல்லாமே இருக்குது, நான் சும்மா போய் சுவாமி பகவானே உன்னை கும்பிடணுங்கிறதுக்காக வந்திருக்கேன்னு யாருமே கிடையாது. அப்படி கிடையாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரராக இருந்தாலுமே ஒரு பிரார்த்தனையோடு தான் கோவிலுக்கு போவார் இல்லையா? ஆனால் பாருங்கள், என்ன பிரார்த்தனையோடு போனாலுமே இந்த பாதாள செம்பு முருகன் நிறைவேற்றி விடுகிறாராம். இதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஒரு சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தெய்வ திருமேனிக்கு சக்திகள் அதிகம் எந்த ஒரு காலத்திலுமே. இப்போ பழனிக்கு ஏன் சிறப்பு அதிகம்? பழனி தண்டாயுதபாணிக்கு என்ன காரணத்தினால் சிறப்பு அதிகம்? போகர் பண்ணினார் ஒன்று, ரெண்டாவது நவபாஷாண திருமேனிங்கிறது ஒன்று. இது ரெண்டும் சேர்ந்து தான் பழனிக்கு கூடுதல் சிறப்பு. அகத்தியர் பல இடங்களில் லிங்கம் ஸ்தாபனம் பண்ணினார். அப்படிப்பட்ட கோவில்களுக்கு பேரே அகஸ்தீஸ்வரர்னே பேரு.
நீங்கள் சென்னை மாநகரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 30-40க்கும் மேற்பட்ட அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. நுங்கம்பாக்கத்தில் ஆரம்பித்து நெமிலிச்சேரியில் ஆரம்பித்து பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே சிவன் பேர் அகஸ்தீஸ்வரன் இருக்கும். அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணினது. அந்த லிங்கத்திற்கெல்லாம் கூடுதல் சக்தி உண்டு. என்ன காரணம்? ஒரு சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஒரு மன்னரால் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் ஒரு மகானால் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் ஒரு சித்த புருஷரால் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த ஆலயம் சித்தரால பாதாள செம்புமுருகன் வைத்து வணங்கப்பட்டது. பலகாலம் வழிபாடு இல்லாமல் பின்னாட்களில் வழிபாடுகள் துவங்கி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த முருகப்பெருமானுடைய சக்தி பல இடங்களுக்கும் பரவி காணப்படுகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விசேஷம், மற்ற கோவில்களில் நம்ம அதிகம் பார்க்க முடியாது, கருங்காலி மாலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கருங்காலி மாலை போட்டால் ரொம்ப விசேஷம், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சக்தி இருக்குது. இப்போ ஸ்படிகம் போட்டால் ஸ்படிகத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. ருத்ராட்சம் போட்டிங்களா ருத்ராட்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் வீட்டில் சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணுறீங்களா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதுபோல் இந்த கருங்காலிக்கும் ஒரு சக்தி இருக்குது. இந்த கருங்காலி மாலைகளை இந்த ஆலயத்தில் விற்பனை பண்ணுறாங்க. எப்படிப்பட்ட மாலை? முருகப்பெருமானுக்கு சார்த்தப்பட்டு பலவிதமான பக்தி முறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த மாலைகள் இன்றைக்கு ஆலயத்திலே கிடைக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு இந்த மாலையை விற்கிறாங்க. இந்த மாலை இப்போ சமீப காலத்தில் ரொம்பவும் பிரபலமாக இருக்குது. இந்த மாலைக்கு என்ன ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாலையை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நெகட்டிவிட்டி நமக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வராது. அது இந்த முருகப்பெருமானை வணங்கினாலே நமக்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த பாதாள செம்பு முருகனை நீங்கள் வணங்குறீங்க, இந்த கோவிலுக்கு வரீங்க, இந்த முருகப்பெருமானை வணங்குறீங்க, தொடர்ந்து நீங்கள் கும்பிடுறீங்க அப்படின்னாலே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகள் மறைந்து விடுகின்றன. பாசிட்டிவ் எனர்ஜிகள், நேர்மறை எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்கின்றன. நமக்கு என்ன வேணும்? நல்ல சிந்தனை வேணும். ஒரு துர்சிந்தனை எந்த ஒரு காலத்திலும் நம்ம மனசில் இருக்கக்கூடாது. ஒரு துர்சிந்தனை அகன்று நல்ல சிந்தனைகள் நம்மை ஆட்கொண்டால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். நெகட்டிவிட்டியே வராது, எதுவுமே தப்பாக நினைக்க மாட்டோம். ஐயோ டைம் ஆச்சே, ட்ரெயின் போயிருக்குமா அந்த மாதிரி தோணாது. ட்ரெயின் வரும், கிடச்சிரும், நம்ம போகிறதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்புறதுக்குள்ளே நம்ம போயிடுவோம், அந்த மாதிரி நமக்கு எண்ணம் வரும். காரில் போகிறோமே, பஸ்ஸில் போகிறோமே, சரியாக போகுமா, விபத்தாகுமா, நெகட்டிவிட்டி, அந்த எண்ணம் நமக்கு வராதான். இன்றைக்கு பலருக்கும் காரணம் என்னன்னா இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி அகலணும் அப்படின்னா இந்த பாதாள செம்பு முருகனை நம்ம வணங்கணும் அப்படின்னா ஒரு அடிமட்டத்துக்கு போய் ஒரு 16 அடி ஆழத்தில் போய் அந்த முருகப்பெருமானை வணங்கினோம் அப்படின்னா நமது மனமானது பக்குவப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
திருக்கோவிலூர் சித்தர் ஒரு 650 ஆண்டுகளுக்கு முன்னால நிறுவின 1.5 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய பாதாள செம்பு முருகன் இப்போ பாருங்க, நமக்குள்ள எப்பேற்பட்ட பக்தி அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நம்மளோட மனசை எந்த அளவுக்கு மாற்றி கொண்டிருக்கிறார், எந்த அளவுக்கு தெய்வத்தின் பக்கமாக பக்தியின் பக்கமாக நமது பார்வையை திருப்பி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயம் பாதாள செம்பு முருகன்னு பேர். ராமலிங்கம்பட்டிங்கிற இடம். நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு போகிறீங்கன்னா ரெட்டியார் சத்திரத்துலேருந்து பக்கத்தில் இந்த ராமலிங்கம்பட்டியை அடைந்து விடலாம். இந்த பாதாள செம்பு முருகன் அனைவருக்கும் அனைத்து விதமான ஆசிகளையும் வழங்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.